Q Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Q Tamil super star நிகழ்ச்சிக்காக தோஹாவிலிருந்து பிரான்சிஸ். சின்ன சின்ன பூவே உன் கண்ணால் பாரு போதும், சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும், தொட்டு தொட்டு பேசு என் துன்பம் எல்லாம் தீரும். கண்ணே உன் கைப்பட்டால் காஞ்ச கொடி பிஞ்சு விடும், பட்டமரம் பாலூரும் பாகற்காய் தேனூரும். ஓ ஓ ஓ, சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும், தொட்டு தொட்டு பேசு என் துன்பம் எல்லாம் தீரும். உலகத்தின் பூவெல்லாம் உன் போல அழகில்ல, நானும் உன் அம்மாவும் பண்ணாத தவமில்ல. தென்பாண்டி மன்னவனோ முழுகித்தான் முத்தெடுத்தான், தேனே உன் அம்மாவோ முழுகாமல் முத்தெடுத்தா. கண்ணே தெய்வம் கண்டேன் உந்தன் கண்ணில் சந்நிதி, உன் முத்தம் பட்டு.